அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இளமைக்கும் இளைஞர்களுக்கும் இஸ்லாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை போன்று வேறு எந்த மதமும் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. உண்மையில் இளைஞர்கள் தான் ஒரு சமூகத்தின் உயிர் நாடியாகவும் முதுகெலும்பாகவும் திகழ்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றம் மேம்பாடு என்பது அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய முன்னேற்றத்திலும் மேம்பாட்டிலும் தான் அடங்கி இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆம் சகோதரர்களே, இன்றைய இளைஞர்கள் தான் சமூகத்தின் எதிர்காலத்தை கட்டியெழுப்பி அதனுடைய தலைமைத்துவத்தை சுமக்கப் போகின்றவர்களாக இருக்கிறார்கள். அதனால் தான் இஸ்லாம் இளைஞர்களுக்கு இளமைக்கும் அதிகமான முக்கியத்துவத்தை தந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைய சமூக சூழல் இளைஞர்களுடைய ஆற்றலும் திறமையும், அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஆற்றலும் திறமையும் இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்கும் முஸ்லிம் சமூகத்துடைய மேம்பாட்டிற்கும் பயன்படுவதில்லை என்பதை தாண்டி இஸ்லாத்திற்கும் முஸ்லிம் சமூகத்தின் மேம்பாட்டிற்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திக் கொண்டிருப்பது என்பதுதான் வேதனையிலும் வேதனை. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவேதான் சென்னை பூந்தமல்லியில் அமைந்திருக்கக்கூடிய Human Guidance Welfare Center சார்பாக இளைஞர்களை சமூக கலாச்சார சீரழிவிலிருந்து பாதுகாத்து சிறந்த மார்க்க அறிஞர்களிடமிருந்து மார்க்க கல்வியை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி இளைஞர்களுக்கான இஸ்லாமிய வகுப்பு என்கின்ற ஒரு வகுப்பை ஆன்லைன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் துவங்கப்பட இருக்கிறது. இந்த வகுப்பின் ஊடாக அந்த இளைஞர்களுக்கு எவைகளெல்லாம் கற்பித்துக் கொடுக்கப்படும் என்று கேட்டால், இஸ்லாமிய அடிப்படை கொள்கை, மார்க்க சட்டங்கள், ஒழுக்கம், நற்பண்புகள், நபிமார்கள் சஹாபாக்கள் வரலாறு தரக்கூடிய அந்த படிப்பினைகள், அன்றாட துவாக்கள் மனனம், அல் குர்ஆனுடைய சிறிய சிறிய சூறாக்கள் பொருளுடன் மனனம், அல் குர்ஆனை எவ்வாறு தஜ்வீத் முறைப்படி ஓதுவது, நல்லொழுக்க பயிற்சி, ஆளுமை திறன் பயிற்சி, இது போன்ற பாடங்கள் எல்லாம் சிறந்த அறிஞர்களை கொண்டு அவர்களுக்கு கற்பித்துக் கொடுக்கப்பட இருக்கிறது. சரி, இதில் யாரெல்லாம் சேர்ந்து பயனடைந்து கொள்ளலாம் என்று சொன்னால், 10ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள், 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, கல்லூரி மாணவர்கள், கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரியை முடித்த மாணவ மாணவிகள், சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் 14 வயது முதல் 22 வயது வரை இருக்கக்கூடிய தமிழ் எழுத படிக்க தெரிந்த மாணவ மாணவிகள் இந்த இளைஞர்களுக்கான இஸ்லாமிய வகுப்பில் சேர்ந்து பயனடைந்து கொள்ளலாம். இதுல சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், வெளிநாட்டிலிருந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பிரத்யேக வகுப்பு நேரங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஆண் பெண் என்று இரு பாலருக்கும் தனித்தனியாக வகுப்புகளும் நடத்தப்படுகிறது. அதே போல வார விடுமுறை நாட்களில் 4 மணி நேரங்கள் ஜூம் மீட்டிங் வழியாக நேரடியாக இந்த பாடங்களும் நடத்தப்படும். அதோடு மாத்திரமல்லாமல் இந்த வகுப்பில் சேர்ந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய தினசரி தொழுகையை சரியாக அந்தந்த நேரத்தில் தொழுதார்களா என்பதையும் கவனிக்கப்படும். அத்தோடு மாத்திரமல்லாமல் இன்னும் பல்வேறு மார்க்க ஒழுக்க விழுமியங்களை அவ்வப்பொழுது அவர்களுக்கு கற்பித்துக் கொடுத்து சிறந்த ஒரு ஆளுமைத்திறனுடைய இளைஞர்களாக அவர்களை உருவாக்குவதுதான் இஸ்லாமிய இளைஞர்களுக்கான வகுப்பு என்கின்ற இந்த வகுப்பு என்பதை நீங்கள் ஒவ்வொருவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வகுப்பில் உங்கள் வீட்டு பிள்ளைகளை, உங்கள் வீட்டு மாணவ மாணவிகளை சேர்த்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.